அன்பர்களே, நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஆறாம் நாள் பயிற்சி. நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது. இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு பேர் தான் இருக்காங்க. தங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ இன்றைக்கி விஷயத்துக்கு போயிடலாம். வழக்கில் வெற்றி பெற இது போதும். கரிசலாங்கண்ணி சுடுகாடு இருக்கு இல்லையா, சுடுகாடு அல்லது இடுகாட்டில் பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி முளைச்சிருக்கும். அப்படி முளைச்சிருக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி அமாவாசை நாளன்று அந்த கரிசலாங்கண்ணிக்கு காப்பு கட்டி சாவ நிவர்த்தி பண்ணி எடுத்துகிட்டு வந்து எருமை பால் விட்டு நல்லா மைய அரைக்கணும். சமுளத்தோட பூ காய் எது இருந்தாலும் சரி போட்டு கல்வத்தில் போட்டு எருமை பால் விட்டு நல்லா மைய அரைச்சி நல்ல ஒரு சின்ன சின்ன உருண்டையாக பொரித்து பிடிச்சி வச்சுட்டு கோர்ட்டு கேஸ் வழக்குக்கு போகிறீங்க அப்படின்னா தாய்ப்பாலில் உரசி நெத்தியில் வச்சுட்டு போனீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுதான் பயம் இல்லை. மேலும் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.